Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஆரோக்கியமான சூப் கான்செப்டில் டே ஃபைவ்ல நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சூப் முட்டைக்கோசும் ஸ்வீட் கார்னும் போட்ட ராகி சூப் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னடா இது ராகியில் சூப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ராகியில் சூப்பு செஞ்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ வாங்க நம்ம இந்த சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ இந்த சூப்பு செய்யறதுக்கு நம்ம என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். முட்டைக்கோஸ், ஸ்வீட் கார்ன், பூண்டு, வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகாய் ஒன்று காரம். நெக்ஸ்ட்டு நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ சாப்பிங் போர்டில் இருக்கிற எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு முட்டைக்கோசை மட்டும் எடுத்து நல்லா பூ போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு சூப்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப நிறையா போட்டாலும் கச கசன்னு சூப்பு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சூப்புக்கு முட்டைக்கோசை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எனக்கு போதும். ஸோ நான் இந்த அளவுக்கு மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். இது வந்து பாயில் பண்ண ஸ்வீட் கார்ன் தான். இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை பச்சை மிளகாய் மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் மூணு பல்லு பூண்டு, இதையும் நான் சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். தென் முட்டைக்கோஸ். இந்த கத்தி தான் என்னோடய விரலை பதம் பார்த்த கத்தி. இது புதுசுங்கிறதுனால பயங்கர ஷார்ப்பாக இருந்தது. கேர்ஃபுல்லாக பண்ணியிருந்தாலும் என்னோடய மிஸ்டேக்னால கொஞ்சம் ஸ்லிப் ஆகி அந்த கையில் பட்டுடுச்சு. ஸோ நமக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இதை ஹேண்டில் பண்ண வேண்டியதான். இப்போ இந்த ராகி மாவில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாங்க சூப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். எப்போதும் போல் கடாயில் கொஞ்சமாக பட்டர் பட்டர் மெல்ட் ஆனோடனே நம்ம பூண்டு இஞ்சியும் போட்டுக்கலாம். ஆனால் பட்டர் போட்டு கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கணும் போல், லேசாக திரும்பினா கூட டக்குன்னு கருகிடுது. ஸோ நம்ம பக்கத்துலேயே இருந்து அந்த பட்டர் மெல்ட் ஆனோடனே டக்குன்னு நம்ம இஞ்சி பூண்டும் சாப் பண்ணி வச்சிருந்தது போட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு
நம்ம ஸ்டார்டிங்லேயே போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை இப்போ வேணாலும் போட்டுக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாயும் அதோட போட்டு நல்லா வதக்கி விட்டணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சா. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்ச முட்டைக்கோசையும் போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் பாருங்கள், நல்லா பூ பூவாக அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டுக்கணும். முட்டைக்கோஸ்லாம் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இது ஆல்ரெடியே மெலிசு மெலிசாக இருக்கிறதுனால இது சீக்கிரமாக வெந்துடும். அதனால் சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருந்து உதுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஸ்வீட் கார்ன், அதையும் நம்ம இதில் போட்டுக்கணும். எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான். இதே நம்ம இன்றைக்கி ராகி கலந்து போடாமல் இருந்தால் நம்ம இந்த ஸ்வீட் கார்னை வந்து கொஞ்சம் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் இன்றைக்கி ராகி பவுடர் கலக்கிறதுனால நமக்கு அந்த பாண்டிங் வந்து அந்த ராகி பவுடர்லேயே கிடச்சிரும். அதனால் நம்ம இந்த ஸ்வீட் கார்னை நம்ம பேஸ்ட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எவ்வளோ வச்சுருக்கோமோ அதை அப்படியே நம்ம போட்டுக்கலாம். ஆல்ரெடி பாயில் பண்ண ஸ்வீட் கார்னுங்கிறதுனால ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. சும்மா ரெண்டு பிரட்டை பிரட்டி விட்டுட்டு நம்ம சூப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். முக்கியமாக அரிசி கழுவுன தண்ணி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நம்ம பச்சை தண்ணியை ஊற்றிக்கலாம். இதேமாரியே நான் காளான் சூப்பு எப்படி ஈஸியாக பண்ணலான்ற வீடியோவும் போட்டிருக்கிறேன்.
நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நான் மேலே லிங்க் தரேன், நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சூப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டோம். இது கொதிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளார இதோட நன்மைகளை நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இந்த முட்டைக்கோஸை வேக வச்ச தண்ணியை குடிக்கிறதுனால நம்ம வாயில் இருக்கிற அல்சர், வயிற்றில் இருக்கிற அல்சர் எல்லாமே போகுது. ரெண்டாவது எலும்புக்கு பயங்கரமான ஸ்ட்ரென்த்தன் கொடுக்குது. இதில் அதிக நீர்ச்சத்து இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு சில பேருக்கு வந்து லிவர்லாம் பாதிச்சிருக்கு இல்லையா, அந்த மாதிரி லிவர் பாதித்தவங்க இந்த முட்டைக்கோஸை வேக வச்ச தண்ணியை எடுத்துக்கும் போது அவங்களுக்கு இது நல்ல பலனை கொடுக்குது. அது மட்டும் இல்லை, முட்டைக்கோஸை வேக வச்ச தண்ணியை நம்ம குடிக்கிறதுனால நமக்கு ஸ்கின்னு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இந்த சூப்புக்கு நம்ம தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சூப் எடுத்து. இந்த முட்டைக்கோஸை பாயில் பண்ணும்போது ஒரு ஸ்மெல் வரும். அது வந்து சில பேருக்கு பிடிக்காது, ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அது ஸ்மெல்லாக இருக்குமே தவிர அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா
நம்ம வாயில் துர்நாற்றம்ங்கிறது இருக்கவே இருக்காது.
நெக்ஸ்ட்டு நம்ம முடி வளர்ச்சிக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த முட்டைக்கோஸ் தண்ணியை நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்ம அதிக அளவு நன்மைகளை அடையலாம்.
இது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களும் சாப்பிடக்கூடாது. என்ன கேட்டால் இதை சுத்தமாக அவாய்ட் பண்ணுறதை விட என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டுட்டு நிறைய தண்ணி குடிச்சிக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த அந்த ராகி மாவை இந்த சூப்பில் ஊற்றிக்கலாம்.
இந்த ராகி மாவை ஊற்றும் போது மட்டும் நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இதை வந்து கட்டி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ இது நல்ல தண்ணியாக சூப்பு பதத்தில் இருக்குது. ராகி வந்து நம்ம போட்டதுக்கப்புறம் ராகி வந்து நல்லா கொதிக்கணும். ஏன்னா அது சரியாக வேகலைன்னா நமக்கு வயிற்றுக்கு சேராது. அதனால் ராகி பவுடர் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டுடணும். பாருங்கள், வாசம் வந்து உங்களுக்கே வரும், அந்த அளவுக்கு இது சூப்பராக வாசம் அடிக்குது. இதே நம்ம ரெண்டு ஸ்பூன் ராகி பவுடருக்கு பதிலாக இன்னும் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சேர்த்து போட்டு இதே மாதிரி பண்ணோம்னா நமக்கு ராகி கஞ்சி வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட எடுத்துக்கலாம், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். உங்களுக்கே தெரியும், ராகியை வந்து நம்ம புளிக்க வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது. ராகியில் வந்து கால்சியம் சத்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால போனுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும்.
இப்போ சூப்பு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மல்லித்தழை கட் பண்ணி வச்சதை இதோட சேர்த்துக்கலாம்.
ஸ்வீட் கார்ன்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ இதில் கலந்த எல்லாத்துலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. பொதுவாகவே சூப்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு முன்னாடி நான் பார்லி சூப் எப்படி செய்கிறதுங்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்கலன்னா நான் மேலே லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டே ஃபைவ்ல நம்ம ஒரு ஆரோக்கியமான அருமையான ஸ்வீட் கார்ன் போட்டு முட்டைக்கோஸ் ராகி கலந்த ஒரு சூப்பு பார்த்தோம். நம்ம வீடியோவை பார்க்குறதோட நிறுத்திக்காமல் இதில் மாதிரியே நம்ம டெய்லி ஒரு சூப்பு செஞ்சு நம்ம வீட்டில் சாப்பிட்ணும். சூப்பு வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி டே ஃபைவ்ல நம்ம ஒரு அருமையான ஆரோக்கியமான சூப்பை பார்த்தோம். இதே மாதிரியே இன்னொரு நல்ல ஆரோக்கியமான சூப்போட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் tata, bye bye. Stay healthy, be happy. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.